52வது வார்டு பீளமேடு புதூரில் நடைபெற்ற 56வது வார்டு முன்னாள் செயலாளர் செல்வராஜ் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், பொதுக்குழு உறுப்பினர் ராமணிகண்டன், பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், கோவை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பே. மாரிச்செல்வன், 52வது வட்டக்கழக செயலாளர் கி. நாராயணன் செல்வராஜ், துணை செயலாளர்கள் கார்த்திக், லட்சுமி, சுந்தர்ராஜ், பூ வே துரைசாமி, கோவிந்தராஜ், வாசுதேவன், வீரமணி, ரூபேஷ், சத்யராஜ், நவீன்குமார், கிருஷ்ணகுமார், விக்ரம், அருண்குமார், சுரேஷ்குமார், பரத், குட்டி என்கிற ராதாகிருஷ்ணன், குடை ஆறுமுகம், மனோஜ், பிரணீத், தனுஷ், பவித்ரன், சுரேஷ், அகில், முருகேசன், சதீஷ்குமார், நீலகண்டன், சிவபிரகாஷ், ஜீவா, மனோகர், ராஜகோபால், அஜித், ராபர்ட், கௌதம், சண்முகம், தளபதி சுரேஷ், கருப்புசாமி, ஞானவேல், ராஜேஷ், கொக்கி சரவணன், அறிவழகன், திலகன், ஆட்டோ வாசு, தகடூர் செல்வம், மாணிக்கம், முரளி, பாலு, பொன்னுசாமி, ரவி, அமுதா, மைதிலி, காந்திமதி, அமுதா, டீச்சர் சுசீலா, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் கலந்து